நளினியின் கலக்கம் சிறுகதை. ஆசிரியர் ஏ எஸ் ராகவன் அவர்கள். ரயில் புறப்பட ஐந்தே நிமிஷங்கள் தான் இருந்தன. நளினி அவசர அவசரமாக காரை விட்டு இறங்கினாள். அவளுக்கு முன்பே ஸ்டேஷனுக்கு வந்த வேலைக்காரன் ஒரு இரண்டாம் வகுப்பு டிக்கெட்டை அவளிடம் கொடுத்துவிட்டு பெட்டி படுக்கைகளை எடுத்துக்கொண்டான். அவள் வெள்ளி கூஜாவை கையில் எடுத்துக்கொண்டு வேகமாக நடந்தாள். டிக்கெட் பரிசோதகர் அவளுடைய டிக்கெட்டை மரியாதையாக வாங்கி கத்தரித்து கொடுத்தார். பிளாட்பாரம் பூராவும் அவள் பக்கமே திரும்பியது. ஆம், பிரசித்தி பெற்ற நாட்டிய ராணி நடந்து செல்வது ஆச்சரியம்தான். மேலும் அவள் நடை அழகில் கூட நாட்டிய பாவம் குலுங்குவதை ரசிகர்கள் எதிர்பார்ப்பதும் சகஜம்தானே. புறப்பட தயாராக இருந்த வண்டியில் அவள் ஏறிக்கொண்டாள். பெட்டி படுக்கைகள் உள்ளே தள்ளப்பட்டன. நீ அடுத்த பெட்டியில் ஏறிக்கொள், செங்கல்பட்டில் தயாராக வந்துவிடு என்று கூறிவிட்டு நளினி வண்டிக்குள் பார்த்தாள். நல்ல வேளை வண்டி காலியாக இருந்தது. கூட்டமே இல்லை. எதிர் பெஞ்சில் ஒரு பெண் மட்டும் தனியாக உட்கார்ந்து இருந்தாள். வண்டி புறப்பட்டது. முகத்தில் தேங்கியிருந்த வியர்வையை துடைத்து கொண்டு அவள் பெருமூச்சு விட்டாள். எதிரில் அமர்ந்திருந்த பெண் அவளையே கண் கொட்டாமல் சிறிது நேரம் பார்த்துவிட்டு, அடடே, நீ தங்கமில்லையா என்று ஆவலோடு கேட்டாள். நளினி நிமிர்ந்து பார்த்தாள். அந்த பெயரை கேட்டதும் அவளுக்கு என்னவோ போல இருந்தது. கேள்வி கேட்ட பெண்ணை விளக்கு வெளிச்சத்தில் சாவகாசமாக கூர்ந்து பார்த்தாள். அடுத்த வினாடி அவள் முகம் மலர்ந்தது. அடடே, லீலாவா என்று சிரித்தபடியாகவே கேட்டாள். ஆமாம், நல்ல வேளை என்னை நீ மறந்துவிடவில்லை என்றாள் நீலா. எப்படி மறப்பது என்றாள் நளினி. இப்போது நீ இருக்கும் நிலைக்கு மறப்பது பெரிய காரியமல்லவே. ஒரு தடவை உன் புகைப்படத்தை பத்திரிகையில் பார்த்தேன். அதன் அடியிலே குமாரி நளினி என்று போடப்பட்டு இருந்தது. ஆனால் எனக்கு மட்டும் சந்தேகம்தான் என்று வார்த்தையை முடிக்காமலே இழுத்தாள் நீலா. உன் சந்தேகம் சரிதான் நீலா, நான் இப்போது நளினியாக மாறிவிட்டேன் என்று பெருமிதத்துடன் கூறிவிட்டு நளினி தன் தோழியை அன்போடு பார்த்தாள். பெயர் மட்டுமென்ன, நீயே மாறிவிட்டாய். ட்ரைனிங் ஸ்கூலில் என்னோடு படித்த தங்கமா நீ என்று பிரமை ஏற்படுகிறது. ஆனால் நீ தங்கம்தான், உன் மனசு மாறவே இல்லையே என்றாள் நீலா. தன் தோழி பிரசித்தி பெற்ற நடனராணியாகியும் தன்னை மறந்துவிடவில்லை என்ற பெருமை அவள் பேச்சிலே துள்ளிற்ற. நளினி மனதிற்குள் சிரித்து கொண்டாள்.
நீலா பழைய கதைகளையெல்லாம் புரட்ட ஆரம்பித்தாள். ஆமாம், தங்கம். இல்லை இல்லை நளினி, நீ கோவில்பட்டியிலே உபாத்தியாயராக சேர்ந்தாயே, அதன் பிறகு என்ன நடந்தது? ஏதோ ஓரிரு கடிதங்கள் எழுதினதோடு சரி, அப்புறம் உன்னை பற்றி எதுவுமே தெரியவில்லை. கொஞ்சம் சொல்லேன், அதையெல்லாம் கேட்க ஆவலாக இருக்கிறதே என்றாள். சொல்லுகிறேன், எனக்கும் அதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்கின்ற ஆசைதான். மனதிலே மண்டி கிடப்பதை இதுவரையிலும் யாரிடமும் கூற முடியவில்லை என்றாள் நளினி. பிறகு தொண்டையை கனைத்து கொண்டாள். நீலா ஆவலுடன் கேட்க தயாரானாள். கோயில்பட்டியில் ஆசிரியையாக அமர்ந்தேன். அந்த பள்ளிக்கூடம் ஒரு பிரைவேட் மேனேஜ்மெண்ட் என்பது உனக்குத்தான் தெரியுமே. ஆனால் அது அருமையான கலைக்கூடமாகவே இருந்தது. பாட்டும் நடனமும் பிரதான பாடங்களாக போதிக்கப்பட்டன. தற்செயலாக நடன ஆசிரியர் நித்யானந்தன் எனக்கு நல்ல நண்பராக கிடைத்தார். நண்பராக மட்டுமா? என்ன நளினி, எதையும் மறைக்காதே. ஒரு கடிதத்தில் நீ அவரை பற்றியும் எழுதியிருந்தாயே. நளினியின் முகம் சிவந்தது. ஆமாம், எழுதியிருந்தது உண்மைதான். என் அப்போதைய மனநிலை அப்படி. ஆனால் இன்று நளினி முற்றிலும் மாறிவிட்டாள். அவள் யாருக்குமே சொந்தமல்ல, அடிமையும் அல்ல. நாட்டிய கலைக்கே தன்னை அர்ப்பணித்து கொண்டு இருக்கிறாள் என்றாள். நீலா வியப்புடன், அப்படியா, ரொம்ப ஆச்சரியம்தான் என்றாள். ஆச்சரியம் என்று மெதுவாக சொல்லிவிட்டாயே, எனக்கே சில சமயம் அந்த மாறுதல்களை எண்ணி பார்த்தால் நடுக்கம் எடுத்து விடுகிறது என்றாள் நளினி. சரி, மேலே சொல்லு என்றாள் நீலா. நித்யானந்தன் எனக்கு நடன பயிற்சி அளித்தார். இன்றைய நிலைக்கு நான் உயர்ந்ததற்கு அவருக்கு மிகவுமே கடமைப்பட்டு இருக்கிறேன். ஆனால் அதை சுயநலம் விழுங்க பார்த்தது. நான் அதை ஆட்சேபம் செய்தேன். அதன் பலனாகத்தான் இன்று தன்னந்தனியாக இந்த பரந்த உலகிலே, நாட்டிய உலகில் இறங்கிவிட்டேன். சுயநலமா? ஆம், சுயநலம்தான். என் நடனத்தை அவர் புகழ்ந்தார், வானலாவ புகழ்ந்தார். ஆனால் பிறர் புகழ்வதை அவர் விரும்பவில்லை. இது சுயநலம் இல்லையா? நீலா பேசவில்லை. பதில் சொல்லாமல் அமைதியாகவே இருந்தாள். எனக்கு முதல் முதலாக ஒரு கட்டிட உதவி நிதிக்கு நடனம் ஆட சந்தர்ப்பம் கிடைத்தது. நான் மகிழ்ந்து போனேன். என் பெயரும் புகழும் இனி எங்கும் பரவும் என்று எண்ணினேன். ஆனால் அங்கே செல்லக்கூடாது என்று சொன்னார். ஏன் அப்படி சொன்னார்? பல காரணங்கள் சொன்னார். வார்த்தைகளில் தேனை ஊற்றி மெழுகினார். என் பாதை கரடு முரடானதாம், அதிலே நடக்க விவேகம் வேண்டும் என்றார். அது தன்னிடம் நிறைய இருப்பதாக அவர் நினைப்பு. அந்த கட்டிட நிதியையே தான் நம்ப தயாராக இல்லை என்றார். சில வேஷக்காரர்கள் சுயநலத்தையே குறிக்கோளாக கொண்டு செய்யும் இந்த ஏற்பாட்டை நாம் ஆதரிக்கவே கூடாது என்றார். அவரை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. நான் சொல்லுகிறேன் என்று கோபித்துக் கொள்ளாதே நளினி. உண்மையில் அப்படி பலரும் கலை உலகிலே இருக்கத்தானே இருக்கிறார்கள்.
இருக்கட்டுமே, நமக்கு வேண்டியது புகழும் பணமும். எந்த இடமாக இருந்தால்தான் என்ன? இது என் கட்சி. கடைசியில் அவர் சம்மதித்தார். என் நடனத்துக்கு பின்னணியில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். மேடை மீது அவருக்கு இடம் கிடைக்கவில்லை. அவரை அங்கே யாரும் மதிக்கவும் இல்லை. நடனத்தை பார்க்காமலே திரும்பி போய்விட்டார். எனக்கு எப்படி இருக்கும் என்று நீயே சொல்லு என்றாள் நளினி. நீலா பேசாமல் வெளியில் பார்த்தாள். அவளையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள் நளினி. தன் தோழி தன் கட்சியை ஆதரிப்பாள் என்றே அவள் நம்பினாள். நீலா திரும்பி அவளை பாராமலே பேசலானாள். நீ செய்தது சரியா தப்பா என்பது நான் கூற வேண்டிய விஷயமல்ல. ஆனால் தெரிந்ததை சொல்லுகிறேன். நீ அவரை புறக்கணித்திருக்க கூடாது என்பது என் அபிப்பிராயம் என்றாள். நளினி திகைத்து விட்டாள். கோபம் கோபமாக வந்தது அவளுக்கு. என் மனநிலை உனக்கு தெரிந்து இருந்தால் என்று ஆரம்பித்தாள். நீலா சாவதானமாக தலை அசைத்தாள். எனக்கு தெரியும் நளினி, ஆவேசம் உன்னை பிடித்து உலுக்கிவிட்டதானால் நான் கேட்கிற கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல. அவர் உன் முன்னேற்றத்தை விரும்பவில்லையா என்று கேட்டாள் தீர்க்கமாக. நளினி சிறிது யோசித்துவிட்டு, அதை என்னால் நிச்சயமாக சொல்ல முடியாது, ஆனால் அப்படி நடந்து கொண்டார் என்றாள். ஏன், அவர் கூறியபடியே அந்த கோஷ்டி விரும்பத்தகாததாக இருக்க முடியாதா? அதுதான் வேடிக்கை. அடுத்தடுத்து சில கச்சேரிகள் வைத்துவிட்டு அவர்கள் இருந்த இடம் தெரியாமலே ஓடிப்போய் சேர்ந்தார்கள் என்று கேள்விப்பட்டேன். அப்படியானால் அவர் நினைத்தது சரிதானே? சரியாக இருக்கலாம். ஆனால் அதனால் எனக்கென்ன? என் வரையிலும் பணம் கிடைத்துவிட்டது. அந்த கச்சேரி என் புகழுக்கும் வழி தேடி வைத்தது என்றாள் நளினி. நீலா சிரித்தாள். உனக்கு புகழ் மீதே கண்ணாக இருந்திருக்கிறது. உன் வெற்றி கலையின் பூரணத்துவத்தில் பொறிக்கப்பட்டு விட்ட பொழுது நீ பயப்பட்டு இருக்கவே வேண்டாமே. நிதானமாகவே முன் வந்து இருக்கலாம் இல்லையா? நளினி பதில் சொல்லவில்லை. என்னை பாரு, நான் வாழ்க்கையிலே உன்னை போன்ற ஆடம்பர வாழ்வுக்கு அதிர்ஷ்டம் செய்தவள் அல்ல. ஆனால் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். என் கணவர் மிகவும் நல்லவர். என்னிடம் அவர் காட்டும் அன்புக்கு அளவே இல்லை. சந்தோஷம் நல்ல இல்லறத்தில்தான் பரிபூரணமாக இருக்கிறது. உனக்கு கல்யாணமாகிவிட்டதாடி நீலா? எனக்கு தெரியாதே. ஆகிவிட்டது. உனக்கும் அழைப்பு அனுப்பினேன். கோவில்பட்டியிலே நீ இருந்திருந்தால் உனக்கு அது கிடைக்க வாய்ப்பாக அமைந்திருக்கும். ஆனால் நீதான் அங்கே இல்லையே. பத்திரமாக அது என்னிடமே திரும்பி வந்தது. நீலா பேசியதை கேட்டதும் நளினிக்கு முகம் மலர்ந்தது. கூடவே தன்னை பற்றிய நினைவும் வந்தது. அவள் ஒன்றும் பேசாமல் வெளியில் பார்த்தாள். பிறகு ஏதோ நினைத்து கொண்டவள் போல, நீ எதுவரை போகிறாய் நீலா என்று கேட்டாள். அரியலூருக்கு.
ம், ஆச்சு, ஊரும் நெருங்கிவிட்டதே என்றாள் நீலா. அதற்குள் நீ போகிறாயா? சரி என்றாள் நளினி. அரியலூரில் வண்டி நின்றது. நீலா இறங்கினாள். நான் வரேன் நளினி, என்னை மறந்து விடாதே அம்மா என்றாள். நளினி தலையசைத்தபடி, அது எப்படி முடியும் நீலா, ஜாக்கிரதையாக போய் வா என்று விடை கொடுத்தாள். அதே சமயம் வண்டியில் ஒரு பெண்மணி ஏறினாள். அவள் இடுப்பிலே அழகே உருவெடுத்த ஒரு குழந்தை தவழ்ந்தது. நளினி அந்த பெண்மணியே உற்று பார்த்தாள். அவளுக்கு என்னமோ தூக்கமே பிடிக்கவில்லை. மறுநாள் ஆடியாக வேண்டுமே, அதற்காக தூங்கியே தீர வேண்டும் என்று அவள் பிரயாண திட்டத்தில் நிர்மாணித்து இருந்தாள். ஆனால் எல்லாமே காற்றில் பறந்து போய்விட்டது. ஜாக்கிரதை அக்கா, நானும் மாப்பிள்ளையும் பின்னால் வருகிறோம். டேய் ராஜா, விஷமம் பண்ணாமல் அம்மாவிடம் இருக்கணும் என்று குழந்தையின் கன்னத்தை வருடிவிட்டு ஒரு அழகிய வாலிபன் நகர்ந்தான். அந்த பெண்மணி உட்கார்ந்ததும் நளினி கேட்டாள், நீங்கள் எதுவரை போகிறீர்கள்? குரலின் கவர்ச்சியோ அல்லது வேற என்னவோ அந்த கேள்வி கேட்டவளை கூர்ந்து பார்த்தாள் அந்த பெண்மணி. விவரிக்க இயலாத ஒரு உணர்ச்சி அவள் உடலில் பரவியது போல் இருந்தது. நாங்கள் காஞ்சிபுரம் போகிறோம், நீங்கள் என்று கேட்டாள் அவள். நானும் கூட காஞ்சிபுரம் தான் போகிறேன் அம்மா. அப்படியானால் ரொம்ப நல்லதா போச்சு. அங்கே நாளைக்கு உறவினர் வீட்டு கல்யாணம். நான் வரவில்லை என்றேன். ஆனால் அவரோ பிடிவாதமாக நானும் வந்தால்தான் ஆச்சு என்று இழுத்து கொண்டு வருகிறார் என்றாள் அந்த பெண்மணி. அவர் எங்கே என்று நளினி கேட்டாள். அந்த அம்மாளுக்கு முகம் சிவந்து விட்டது. நளினிக்கு ஏன் கேட்டோம் என்று இருந்தது. அவரும் என் தம்பியும் மூன்றாம் வகுப்பிலே வருகிறார்கள். எனக்கு இப்போது உடம்பு குணம் இல்லை, அதனால் என்னை இரண்டாம் வகுப்பிலே ஏற்றி விட்டிருக்கிறார். இப்படியாவது கஷ்டப்பட்டு அங்கே போகணும் என்று எண்ணமா வேண்டியிருக்கிறது. நாங்களோ ஏழைகள், போதுமான வசதி இல்லாத பொழுது இதெல்லாம் எதற்காக என்று வருத்தத்துடன் அந்த அம்மாள் கூறினாள். தன் மனைவியை இரண்டாம் வகுப்பிலே ஏற்றிவிட்டு தான் மட்டும் மூன்றாம் வகுப்பில் வரும் அந்த அன்பு கணவனை மனக்கண்களால் பார்த்தாள் நளினி. கணவன் அவன் அன்பின் உருவாக இருந்துவிட்டால் அவள் பாக்கியசாலிதான். உங்கள் கணவருக்கு உங்கள் மீது எவ்வளவு அன்பு என்று வியந்தாள் அவள். ஆமாம்மா, அந்த அன்புக்கு ஈடு இணை இல்லை. ஆனால் ஆரம்பத்தில் நான் அவர் அன்பை பெற ரொம்பவுமே கஷ்டப்பட்டவள்தான். என் குழந்தை இந்த ராஜா பிறந்த பிறகு எல்லாமே மாறிவிட்டது. அவர் என் மீது பரிபூரண அன்பு கொண்டிருக்கிறார் என்றாள் அவள். நளினி குழந்தையை பார்த்தாள். அதே சமயம் அந்த ராஜா பயல் அவளையே நோக்கி தாவினான். அவனை அன்புடன் வாங்கி மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டாள். ஆஹா, குழந்தைகள் தானே வீட்டின் நிரந்தரமான செல்வங்கள், பேசும் பொற்சித்திரங்கள்.
டேய் ராஜா, அந்த அம்மா வீட்டுக்கு போறியாடா என்று கேட்டாள் அந்த பெண்மணி. மாத்தேன் என்றான் ராஜா. ஏண்டா கண்ணு, நான் பால் பழம் மிட்டாய் எல்லாம் வாங்கி தரேன்டா ராஜா, என் வீட்டுக்கு வந்து விடு என்றாள் நளினி. குழந்தை அவளையே பார்த்து கண்கள் மலர விழித்தது. கன்னம் குழிய சிரித்தது. இவன் நல்ல அதிர்ஷ்டக்காரனம்மா, இவனுக்காகவே நான் எத்தனை ஜென்மம் வேண்டும் என்றாலும் எடுப்பேன் என்றாள் அந்த பெண்மணி. நளினிக்கு திடீரென்று அந்த அம்மாள் தன் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் துக்கம்தான் நிரம்பியிருந்தது என்று கூறியது நினைவுக்கு வந்தது. பொதுவிலே வாழ்க்கையே வினோதமானதானால் விரும்பத்தக்கது என்றுதான் அவள் நினைத்தாள். பல புதுமைகளையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது அவளுக்கு. நீலா கூறியது ஒரு விதம், இந்த பெண்மணி கூறுவது வேறு விதம். ஏனம்மா உங்கள் ஆரம்ப வாழ்க்கையில் ஏதோ கஷ்டங்கள் இருந்ததாக சொன்னீர்களே என்று ஆரம்பித்தாள் நளினி. கஷ்டமான கஷ்டமல்ல. உன் பெயர் என்னம்மா? என் பெயர் சரஸ்வதி. பெயரை சொல்லியே கூப்பிடலாமே. நானும் நீயும் ஏறக்குறைய ஒரே வயது மாதிரி தானே இருக்கிறோம் இல்லையா என்று கேட்டாள் அவள். என் பெயர் தங்கம் என்றாள் நளினி. ஏனோ தன் உண்மை பெயரை, உலகம் அறிந்த பெயரை சொல்ல தைரியம் வரவில்லை அவளுக்கு. கேளு தங்கம், நீ என் சகோதரி மாதிரி. உன்னிடம் சொன்னால் என்ன? என் புருஷன் என் மீது ரொம்ப பிரியமாக இருக்கிறார் என்று சொன்னேனே, அது இப்பொழுது இந்த இரண்டு வருஷமாகத்தான். அதற்கு முன்பு அவர் மனதை ஒரு மோகினி பிடித்து உலுக்கி விட்டுவிட்டு போயிருந்தாள். அப்படியா? அவள் மிகவும் சாமர்த்தியசாலி, இவர் வெகுளி. ஒரு வகையிலே பைத்தியம் மாதிரி இருந்துவிட்டார். இவரிடமிருந்து நாட்டிய கலையை பரிபூரணமாக கற்றுக்கொண்டு அவள் கம்பி நீட்டிவிட்டாள். இவரோ அவளையே நினைத்து உருகி தவித்தார். சரியான தூக்கமே இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், அப்பப்பா உடம்பு எப்படி போச்சு தெரியுமா? ஆனால் தன் தவறு அவருக்கே சீக்கிரமாக தெரிந்துவிட்டது. அவள் எமகாதகை, இனிமேல் தன்னை கவனிக்க மாட்டாள் என்று தெரிந்து கொண்டதும் என்று சொல்லி அவள் முகத்தை சரஸ்வதி ஏறிட்டு பார்த்தாள். நளினியின் முகத்தில் ஏற்பட்ட மாறுதல்களை கண்டதும், ஏன் முகத்தை சுளுக்கிக் கொண்டிருக்கிறாய் தங்கம் என்று சரஸ்வதி கேட்டாள். நளினி வெளியில் பார்த்தாள். பேச்சை மேலும் வளர்த்த இஷ்டமில்லாமல் போனாலும் மேலுக்கு அப்புறம் என்று வினவினாள். தன் மார்பை யாரோ பெரிய கோடாலியால் தகர்ப்பது போல இருந்தது அவளுக்கு. அப்புறம் என்ன, இவருடைய போட்டோ ஆல்பத்தில் அந்த சிங்காரியின் படத்தை வைத்து பூஜை பண்ணுவதை நான் ஒரு நாள் பார்த்துவிட்டேன். அதை எடுத்து நெருப்பிலே போட்டுவிட்டேன். அதற்காக என்னுடன் அவர் பிடித்த சண்டை. ஆனால் தங்கம், இப்போது எல்லாமே மாறிப்போச்சு. அதெல்லாம் கனவு போல ஆகிவிட்டது. இவர் இனிமேல என்னை தவிர. சரஸ்வதி மேலே பேச முடியாமல் நிறுத்திவிட்டாள். நளினி குழந்தையை அழுத்தி முத்தமிட்டுவிட்டு அவளிடம் நீட்டினாள். செங்கல்பட்டு வந்தது. அவசர அவசரமாக இறங்கி நளினி வெளியில் போனாள்.
சரஸ்வதி தன் கணவனுக்காகவும் தம்பிக்காகவும் காத்திருந்தாள். அவர்கள் வந்தார்கள். ராஜாவை வாங்கியபடியே அவள் சகோதரன், என்னக்கா குறும்பு பண்ணாமல் இருந்தானா என்று கேலியாக கேட்டான். ம், அவனுக்கு ஒரு அம்மாள் கிடைத்து விட்டாள், அவளோடு ஒட்டி கொண்டான். அடடே, தங்கம் எங்கே என்று கேட்டு சுற்றுமுற்றுமாக பார்த்தாள் சரஸ்வதி. யாரு, தங்கம்மா என்று அவள் கணவன் திகைப்போடு வினவினான். ஆமாம், அவள் பேரு தங்கம் என்று சொன்னால் காஞ்சிபுரம் தான் போகிறாளாம் என்றாள் சரஸ்வதி. அக்காவுக்கு பேச்சு சுவாரஸ்யத்தில் எல்லாமே மறந்து போயிடும் என்றான் தம்பி. வண்டியில எதையாவது மறந்து வைத்து இருக்க போகிறாள் என்று சொல்லியபடியாக உள்ளே ஏறிய அவள் கணவன் அங்கே கிடந்த ஒரு கைக்குட்டையை எடுத்தான். அதிலே நளினி என்ற பெயர் ஒரு ஓரத்தில் தைக்கப்பட்டு இருந்தது. அதை எடுத்து தன் சட்டை பையிலே வைத்து கொண்டான் அவன். இதை சரஸ்வதியும் அவள் தம்பியும் கவனிக்காதபடி மிகுந்த சிரமம் எடுத்துக்கொண்டான். சரி, நாம போவோம் என்றதும் அவர்கள் கிளம்பினார்கள். பாவம், காஞ்சிபுரத்தில் தங்கத்தை தேட முயன்ற சரஸ்வதியும் அவளுக்கு தெரியாமல் தேடி தேடி அலைந்து திரிந்த அவள் கணவனும் கடைசியில் தோல்வியைத்தான் அடைந்தார்கள். அன்பானவர்களே, ஏ எஸ் ராகவன் அவர்கள் எழுதிய நளினியின் கலக்கம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.